தேவமாதாவின் வணக்க மாதம் 30ஆம் தேதி. தேவமாதாவுக்கு செலுத்த வேண்டிய பக்தி வணக்கத்தின் நிலைமையின் பேரில் ஒன்றாவது இந்த நிலைமையின் அவசரம், இரண்டாவது அதற்கு விக்கினம், மூன்றாவது அதற்கு செய்ய வேண்டியவைகள். ஒன்றாவது, கப்பலோட்டுபவன் தான் மேற்கொள்ளும் பிரயாசைக்கு பின்வாங்காமல் கரை சேர்ந்த பின்பு மாத்திரமே இளைப்பாறுகிறதைப் போலவும், போர் செய்பவன் கலங்காது தன் எதிரிகளை வென்று வெற்றி அடைவதைப் போலவும், விவசாயம் செய்பவன் சகல வேலைகளுக்கும் பின்வாங்காமல் அறுப்பு காலத்தில் தேடின தானியத்தை அடைவது போலவும், தேவமாதாவின் பேரில் பக்தியுள்ளவன் தான் கொண்ட பக்தி வணக்கத்தில் மரணம் மட்டும் நிலை கொண்டால் மாத்திரமே அதனுடைய ஞான பிரயோசனம் எல்லாவற்றையும் அடைவான் என்பது குன்றாத சத்தியமாம். அதை பற்றி புனித லிகோரியூஸ் என்பவர் எழுதி வைத்ததாவது: பரிசுத்த கன்னிகையே, உம்மை நேசித்து மன்றாடி இடைவிடாது உமக்கு ஊழியம் செய்பவனாக உமது இரட்சணியத்தை அடைவேன் என்பது நிச்சயம். ஆனால் சில வேளை உம்மை மறந்து உம்முடைய திரு ஊழியத்தை கை நெகிழ்வேனோ என அஞ்சுகிறேன். அதெப்படியெனில், எத்தனையோ பேர் தங்களை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்து சுகிர்த ஜெபங்களை ஜெபிக்கவும் நற்கிரிகளை செய்யவும் பரமநாயகிக்கு ஸ்தோத்திரமாக சுத்தபோசனம் ஒரு சந்தி அனுசரிக்கவும் பழகிய பின் பின்வாங்கி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த பரமநாயகியின் பேரில் அசட்டையுள்ளவர்களானார்கள். அவர்கள் இந்த நிர்பாக்கிய அந்தஸ்திலே விழுந்த பிறகு அவர்களை தேவமாதா நேசத்தோடு காப்பாற்றி அவர்கள் கெட்டு போகாதவாறு கிருபை செய்வாளென நிச்சயமாக சொல்ல முடியும். உங்களுக்கு பயங்கரமான பொல்லாப்பு வருமோ என்று பயந்து உறுதியோடு தேவமாதாவுக்கு செய்யும் ஊழியத்தில் பிரமாணிக்கமாக நடக்க கடவீர்கள். இரண்டாவது, இந்த நிலைமைக்கு முதல் விக்கினம் உங்களுடைய உறுதியின்மையும் தைரிய குறைவுமாகும். உங்கள் இருதயத்தில் ஞான சந்தோஷமும் தேவ சிநேகத்தின் இன்பமும் இருக்கும் மட்டும் மிகுந்த சுறுசுறுப்போடும் கவனத்தோடும் செய்ய வேண்டியதெல்லாம் செலுத்தி கொண்டு வருவீர்கள். ஆனால் இந்த ஞான விருப்பமும் சுகிர்த சந்தோஷமும் குறையுமானால் அதோடு உங்களுடைய இருதய சுறுசுறுப்பும் மாறிப்போவதுமன்றி நீங்கள் தேவமாதாவை பற்றி தொடங்கின நற்கிரிகைகளையும் விட்டுவிடுவீர்கள். இந்த பொல்லாப்பு உங்களுக்கு நேரா வண்ணம் நீங்கள் தேவதாய்க்கு செய்வோம் என்று வாக்களித்த ஜெபங்களையாவது நற்கிரிகளையாவது என்ன விக்கினங்கள் நேரிட்டாலும் விடாமலும் குறைக்காமலும் இருக்க கடவீர்களாக. இரண்டாம் விக்கினம் பசாசனுடைய கொடுமையாகும். அதெப்படி என்றால், தேவமாதாவின் மூலமாக எண்ணிக்கையில்லாத ஜனங்கள் நரகத்துக்கு தப்பி மோட்சத்துக்கு சேருகிறார்கள் என்றும், அநேகம் பாவிகள் மனம் திரும்பி பாவத்தை விடுகிறார்கள் என்றும், தேவ வரங்கள் இவ்வுலகிற்கு வெள்ளம் போல வருகிறதென்றும் பசாசு அறிந்து அந்த பரமநாயகியின் பேரில் வைத்த பக்தி வணக்கத்தை சகல மனிதரிடத்தினின்றும் அழிக்க பிரயாசைப்படும். ஆகையால் அந்த பசாசின் சோதனைகளுக்கு இடம் கொடாமலும் அது சொல்லும் பொய்யான நியாயங்களை கேளாமலும் பின்வாங்காமலும் நடக்க கடவீர்கள். மூன்றாவது, தேவமாதாவை ஸ்தோத்திரிக்க வேண்டிய பக்தி வணக்கத்தில் நிலை கொள்ளும்படியாய் அந்த பரமநாயகியினுடைய மகத்துவத்தையும் மேன்மையான குணங்களையும் தியானித்து அன்னையால் கொடுக்கப்படுகிற எண்ணிறந்த உபகாரங்களையும் நினைவுபடுத்தி நமக்கு மெய்யான தாயாகிய தேவதாய் நம்மீது கொண்டுள்ள அளவு கடந்த நேசத்தை ஆராய்ந்து நினைக்க வேண்டியதுமல்லாமல் தம்முடைய ஊழியத்தில் நமக்கு உறுதியையும் நிலைமையையும் கொடுக்கும்படியாக அடிக்கடி மன்றாட கடவோம். தினந்தோறும் நன்றியறிந்த மனதோடு வாழ்த்தி புகழ்ந்து வேண்டிக் கொள்ளாதிருப்போமானால் மதிக்கெட்டு புத்தி மயங்கி அதிக ஆபத்துக்குள்ளாவோம் அன்றோ? ஆகையால் ஒவ்வொரு நாளும் பின்வாங்காத சுறுசுறுப்போடு அன்னைக்கு ஸ்தோத்திரம் சொல்லவும், அன்னையின் விசேஷ உதவியை இறந்து மன்றாடவும், நற்கிரிகைகளை கொண்டு அதன்படி நடக்கவும் கடவோம். ஜெபம். கிருபையுடைத்தான தாயாரே, இஷ்டப்பிரசாதத்தால் நிறைந்தவளே, என் நிலையற்ற தனத்தையும் உறுதியின்மையையும் அறிந்திருக்கிறீரே. நீர் என்னை கைவிட்டு விடுவராகில் உம்மை இழந்து போவேன். ஆகையால் நான் உம்மை இழந்து போகாதபடிக்கு என்னை கைதூக்கி காப்பாற்றியருளும். என்னை உமது அடைக்கலத்தில் வைத்து உமது பிரமாணிக்கமுள்ள ஊழியர்களில் என்னையும் ஒருவளாக காத்தருளும். நான் தவறி விழுவேனாகில் என்னை கை தூக்கியருளும். நான் தவறி போவேனாகில் எனக்கு உமது நல்ல வழியை காட்டியருளும். என் ஆத்துமத்தின் சத்துருக்களோடு போர் தொடுப்பேனாகில் அவைகளை நான் வெல்லும் பொருட்டு எனக்கு உமது உதவியை நல்கியருளும். நான் பலவீனமாய் இருப்பேனாகில் என்னை உறுதிப்படுத்தும். இவ்வுலக சமுத்திரத்தில் மோசம் போகிறதா இருப்பேனாகில் என்னை துறை சேரப்பண்ணும். நான் நோயுற்றிருப்பேனாகில் என்னை குணப்படுத்தும். கடைசியில் என் மரண வேளையில் என் ஆத்துமத்தை கையேற்று மோட்ச பேரின்பத்தை ராஜ்யத்தை அடைய செய்யும் தாயே. இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: தேவமாதாவின் அடைக்கலத்தை தேடியவர் சுகிர்தத்தை பெறாமலிருப்பவர்கள் அண்டோ? 30ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: இந்த மாத கடைசியில் தேவமாதாவை குறித்து ஏதாகிலும் சிறப்பு கொண்டாட்டம் செய்கிறது.